தெளிக்க போவா.
ஆ சொல்லுமா. குளிருதே. ஏண்டா என்ன மழை இப்படி உட்கார இடம் இல்லாம?
என்னடா?
உட்கார இடம் இல்லாம இருக்கு, என்ன செய்ய? ஆ ஏண்டா உட்கார இடம் இல்லை, பூரா நனையுது, வீடு ஒழுகுது.
நீதானே போட்ட தகரத்தை.
எவன் போட்டான்? இதுக்கு என்ன வழி செய்யலாம்?
என்ன செய்யணும்னா தார்பாய் மேலே போடணும்.
அந்த நடுவில் பூரா ஒழுகுதே.
தார்பாய் போடணும்.
தார்பாய் யார் போடுறா? சம்பளம் தரேன். தார்பாயா ஓடா
இடிக்க போடுற 2 நாள் என்ன குழப்பிங்க.
இடிக்க போறியா? அது தட்டி ஒழுகாம இருக்கணும்ல.
எங்க தள்ளுப்பா.
இந்த ஊழ வட்டி வட்ட வட்ட.
ஏய் போய் சொல்றாள் அவங்க அம்மால.
இப்ப மூஞ்சி
ஏய்
ஏய்
பக்கம் இழுத்து
அவன் ஏய் என்ன வீடு?
வட்டா கிட்ட எல்லாம் வச்சிருப்பேன்.
ஏய் வீடியோ
இரு இரு இரு.
ஏய் சீ கர்ம மூடிக்கிறேன்னு.
காமிக்கிறியா? வீடு
ஏய் அங்கே போய் பாரு, பூரா நான் எவ்வளோ பாத்திரம் வச்சிருக்கேன்.
ஆமா, இனிமே இழுத்து விட்டுருந்தே பெருசா.
இப்ப என்ன?
ஒழுகுதுடாண்டா, என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்?
பின்னாடி போத்தா. ஏய் பின்னாடி போத்தா, பின்னாடி போ.
எங்கிட்டு பின்னாடி போவா?
ஒரு நிமிஷம் பின்னாடி போ.
ஆ சரி போயிட்டான்.
இங்க பாரு, என்னமோ மூஞ்சில இத்த தண்டி இழுத்து வச்சிருந்தீங்க.
இந்த பாத்து அது போட்டோம், வெளியே வந்தால் எடுத்துருவான். ஆ என்ன குசு குசுன்னு பேசுகிற?
நல்லா இருக்கு. அதான்
நல்லா இருக்கா?
ஏய் அத்தை பெரிய அத்தை, எல்லாத்துக்கும் மூத்த அத்தை.
எல்லாத்துக்கும் பெரிய பெரிய அத்தை நான் தெரிஞ்சுக்கோ, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமா பெரிய அத்தை என்ன இருக்கு பார்த்துக்க, அதான் பெரிய அத்தை.
ஆமாம்.
அத்தை எலி மெத்த எலி ஆடி விளையாடலாம்
ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடி விட்டு அள்ளி விழி மூடம்மா.
ஓடலாம்.
அப்புறம் சொல்லு, நல்ல பாட்டா பாடு.
அப்புறம் விழுப்புரம்.
ஆயா தார் பை போட சொல்லு ஆயா.
ஓய் என்னை போட்டாக்கிட்ட எடுத்து நிறுத்துக்க, அப்புறம் உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க,
ஆமாம்மா. சி ஏ இங்கே வந்து பாரு, இங்கிட்டு வந்து பாரு, இங்கிட்டு வந்து பாரு, இங்கிட்டு வந்து பாரு.
உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க.
யார் இருக்காண்டு?
யாருமே இல்லை, நீதான் நீதான்.
யார் இருக்கா? சி கர்மம், நீ ஒரு ஆளு
அங்க உன்னைய போட்டாக்கிட்ட எடுத்து நிறுத்துக்க, கிரேம்காரன் தூக்கிட்டு போயிடுவான் உன்னைய.
கிரைம்காரன், அது தெரியும் எனக்கு. கை கொடு, கை கொடு, கை கொடு. கரெக்டாக சொல்கிறான், கரெக்டாக சொல்கிறான் பாரு, என்னை தப்பிக்க வைக்கிறான். ஏ ஐயோ, நான் யாருன்னே தெரியாது, நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
அம்மா நீ என் கூட வர்ற, நீ யாரு? நீ ஆ வெளிப்போயிரு.
ஆ சார் கரெக்ட்.
வரியா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
திருச்சியில பெசல்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ திருச்சியில பெசல்.
ஐயோயோ, நான் எங்கேயும் வரல உன் முன்னாடி. போ சாமி. நல்லது.
யாரோட ட்ரெஸ்?
கரெக்டாக சொல்கிறான். இது எங்கள் பேத்தி வாங்கி கொடுத்தாங்க யூடியூப்பில், கீக்கி பாப்பா.
கீக்கி பாப்பா.
ஆமாம், என் மருமக.
பா அமப்பா அமத்துப்பா.
சுடிதார்.
ஓப்பா இல்லைன்னா வாங்க.
என்னது என்ன?
என்னது போ ஈஸி.
சரி சரி சாமி.
அவர் அப்பயே போயிட்டாரு.
ஆ முடிச்சிடுறேன். ஆ 11 மணிக்கு வரேன், சரிங்களா? Bye all, bye all, bye. Saini போயிட்டு வரேன். அஜிதா இருக்கீங்களா?
என்னடி
சப்பனா சப்பனா.
அங்காடி கடை காட்சி இந்த தெருவில் கிடக்கு.
சரி அம்மா வணக்கம், வாங்க வாங்க. வீடியோ கணேசன் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்க? 74வது லைக்கா? சரி சாமி, சரி சாமி. மணி என்ன ஆகுது? இல்லை அஜி, இனிதான் நீ புளியோதரையா? ஐயோ புளியோதரை சூப்பராக இருக்கும். புளியோதரை நல்லா இருக்கும், சாப்பிடுவோம்.
இதுதான் நீ பாத்துட்டு போறியா?
வேறு என்ன செய்ய சொல்கிற? வேறு வழி இல்லை.
இல்ல.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பார்த்தால் பசி தீரும்.
ஓகே ஐயா, பாய்.
இல்ல பாக்க.
ஆ இல்லை நீ அஜி, இனி தான் நீ புளியோதரை. ஆமாம், 74ஆ? சரி சரி. அம்மா வாங்க, நல்லா இருக்கீங்களா ஐயா? இந்த பாய் எங்க ஐயா, நான் போயிட்டு நைட்டுக்கு வரேன். 11 மணிக்கு வாங்க. என் பேரனையும் காணும், போயிட்டாரோ என்னன்னு தெரியல, காணும்.
குடிக்கிறாளா?
சரி பாய்.